அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வைகாசி மாதம் பிறக்கப் போகின்றது. இந்த வைகாசி மாதத்தில் ஐந்து ராசிக்காரங்களுக்கு ராஜ வாழ்வு தான். அற்புதமான யோகத்தையும் அருமையான பல நல்ல விஷயங்களும் இந்த ராசிக்காரங்க சந்திக்க போகிறாங்க. அது எந்த ராசி அப்படிங்கிறத இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டிருக்கேன். ஜோதிடத்தில் ராசி பலனாக இருந்தாலும் ஜோதிடருடைய கருத்துக்களாக இருந்தாலும் அவருடைய ஞானத்தின் அடிப்படையிலையும் அவருடைய அனுபவத்தின் அடிப்படையிலையும் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கு கருத்துக்கள் மாறும். இந்த ஆடியோவில் நான் சொல்லி இந்த ராசி பலன் என்னுடைய அனுபவ கருத்து. ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், மற்றவர்களுக்கு சொல்வதற்கு ஏதும் கிடையாது. ஒரு அறிவிப்பு. ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் வர பதினாலாம் தேதி பெயர்ச்சி ஆறாரு. இந்த பெயர்ச்சியால மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரங்க சில பண கஷ்டங்களையும் சில விரயங்களையும் சில மன கஷ்டங்களையும் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. எனவே இவர்களுக்காக எங்களது ஞானபீடத்தில் அன்று குரு பரிகார ஹோமம் நடைபெறுகின்றது. இந்த ஹோமத்தில் உங்க குடும்பத்தாரின் பெயரை சொல்லி சங்கல்பம் மட்டும் செய்து கொள்வதாக இருந்தால் செய்து கொள்ளலாம், அல்லது குரு பரிகார ரக்ஷை வேணாலும் பதிவு பண்ணி வாங்கிக்கலாம். விவரங்கள் பெற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சூரிய பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் இந்த வைகாசி மாதத்துல புதாதித்ய ராஜயோகம் என்ற ராஜயோகத்தால ரிஷபம், கன்னி, விருச்சகம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரங்க மிகப்பெரிய யோகத்தை அடைய போறீங்க. மீண்டும் சொல்லுகின்றேன், ரிஷபம், கன்னி, விருச்சகம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு ராஜ வாழ்வு தான். நீங்க இந்த வைகாசி மாதத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. விழிப்போடு இருந்து எல்லா காரியத்தையும் எல்லா வாய்ப்புகளையும் சரியாக நீங்கள் செயல்படுத்தினால் நல்லதே நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெய்வ உபாசனை முறைப்படி ஒரு குருவின் மூலமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமா? மே பதினெட்டாம் தேதி தெய்வீக மந்திர மகா யாகம் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நடைபெற உள்ளது. இந்த யாகத்துல உபாசனையும் தரப்போறேன். அது உங்களது குலதெய்வமாக இருக்கலாம் அல்லது இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். அந்த தெய்வத்தினுடைய உபாசனையை முறைப்படி எடுத்து அந்த தெய்வத்தை சித்தி செய்து கொண்டால் அந்த தெய்வம் உங்களுடன் இருந்து உங்கள் குடும்பத்தை வழிநடத்தும். விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.